Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் போகிற வேனை நிறுத்துறதுக்காக இங்கேருந்தே ரெண்டு பேரும் கை காட்டுறாங்க. வேன் நிற்கிறதுக்கு பதிலாக பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க, அப்படியே தாறுமாற ஓடி வீட்டை பார்த்தே வந்துடுச்சு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே நின்றுட்டு இருந்த ரெண்டு பேரும் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு உடனே வீட்டுக்கு உள்ளே ஓடி போயிட்டாங்க.
இந்த பக்கம் கூப்பிட்டது ஒரு தப்பா அப்படின்னு நினைக்கிற மாதிரி அப்படி ஒரு வேலையை பார்த்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வீட்டு முன்னாடி தான் உட்காந்துருக்காங்க. ரோடு எங்கேயோ இருக்குது. ஆனால் ரோட்டில் போயிட்டு இருந்த ஒரு காரு சம்மந்தமே இல்லாமல் இந்த பக்கமாக வந்திருக்கு. ஸ்டூலில் உட்காந்துருந்தவர் உடனே உஷாராகி அந்த இடத்த விட்டு நகர்ந்ததுனால நல்ல வேளை அவருக்கு எதுவும் ஆகலை. எதுக்கு இவ்வளவு வேகம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு லேடி நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. கார்ல இருக்கிற இவர்கிட்ட ஒரு பொருளை கொடுக்கறதுக்காக அங்கிருந்து வேகமா வந்திருக்கு ஒரு டயர். அது வந்து வேகத்துக்கு கிட்ட மாட்டேன்னா அவ்வளவுதான். நல்ல வேளை ரெண்டு பேரோட கைக்கு நடுவுல ஓடி போனதுனால எதுவும் ஆகல. ஒரு நிமிஷத்துல கொஞ்சம் உறைஞ்சுதான் போனாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பாசி படிஞ்ச இடங்கள்ல கால் வைக்கிறதே பார்த்து பார்த்து தான் வைக்கணும். இங்க சைக்கிளை மெதுவா ஓட்டிட்டு போலாமா அப்படின்னு பார்த்தாரு. ஓட்ட முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுனால உருட்டிட்டு தான் போக பார்த்தாரு. ஆனா கால் பாசியில வச்சதுனால சைக்கிளோட சேர்ந்து சறுக்கிட்டு போற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு குப்பை தொட்டி மெதுவா நகர்ந்து இந்த பக்கம் வருது பாருங்களேன். வந்து காரோட காரா லைன்ல அதுவும் நிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப பசியோட இருந்த சிறுத்தை இந்த குட்டையில இறங்கி ஏதாவது மீன் கிடைக்கும் அப்படின்னு தேடி பார்த்திருக்கு. அந்த நேரம் பார்த்து ஒரு மீன் மாட்டின மாதிரி தெரிஞ்சது. பார்த்தா அது அதோட வால் தான். சேத்துல கிடந்த அதோட வாழை மீனுன்னு நினைச்சு எடுத்து பிடிச்சி கடிச்சு எப்படி வெளியே கொண்டு வருது பாருங்க. வெளியே வந்து சுத்தி சுத்தி வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு விஷயமே தெரிஞ்சிருக்கு.
சிறுத்தையோட வால் கொஞ்சம் நீளம் தான், அதுக்காக இப்படியா பசியில என்ன பண்றது தெரியாம ரொம்ப குழப்பமாயிடுச்சு போல. அடுத்தது இந்த வீடியோல சுவரில் நிறைய விலங்குகளோட படங்கள் இருக்கிறத பார்த்தது ரொம்ப ஆர்வமா ஓடி வந்திருக்கு இந்த நாய். இந்த படங்கள் எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டது. கடைசியில் அந்த இடத்துல நின்று சொரிஞ்சிட்டு நிக்குது பாருங்க. சுவரில் தேய்ச்சிட்டு இருக்கிற எரும மாடை பார்த்திருப்போம். ஆனா இந்த நாய் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு.
அடுத்தது இங்க இந்த வீடியோல மேடையில டான்ஸ் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டாக் பண்ணிருக்கிற வேலையை பாருங்க. ஆட்டம் பாட்டம் இந்த சத்தத்தெல்லாம் கேட்டதும் அதுக்கு கொண்டாட்டம் தாங்க முடியல போல. சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துதுன்னு தெரியாம குஷியில அப்படியே ஆடிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் உருண்டு புரண்டுட்டு இருக்கிறத பார்த்து இந்த டாகுக்கு என்னாச்சுன்னு பாதி பேர் இதை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் பெட்ரோல் பங்கில் ஒருத்தர் சேர்ல உட்கார்ந்துருக்கிறாரு. அவரு பக்கத்துல மெதுவா வந்து நடமாடிட்டு போற ஒரு சிறுத்தையை தான் பாக்குறோம். ராத்திரி நேரம் எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கணும் போல. ஆனா இது கொஞ்சம் அமைதியான சிறுத்தை.
அடுத்தது இந்த வீடியோல ஒரு ரப்பர் தொட்டியை தான் பார்க்குறோம். இது முழுக்க முழுக்க தண்ணி இருக்கு. இது மேலே ஏறி நின்று ஜம்ப் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வெளியேற்றுறதுக்காக மேலே ஏறி நின்னவர் கடைசியில் வேகமாக ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சதுனால அது எப்படா உடையலான்னு காத்து தான் இருந்திருக்கு. ஒரு செகண்ட்ல உடஞ்சிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வேகமாக ட்ரக் ஒன்று வந்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற மின்கம்பத்தையும் சேர்த்து இழுத்து கொண்டு போகிறத தான் பார்க்குறோம். ட்ரக்கோட பாரம் ரொம்ப உயரமாக இருந்ததுனால அதையும் சேர்த்து இழுத்து கொண்டு போகுது. ஆனால் டிரைவருக்கு இந்த விஷயம் தெரியல, அவர் வேகமாக போயிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குவிஞ்சிருக்கிற அந்த சிமெண்ட் எல்லாம் எடுத்து போடுறதுக்கான வேலையை தான் தொடங்கியிருக்கிறாரு. அவரும் செய்கிறாரு செய்கிறாரு மணிக்கணக்கில் செஞ்சதுக்கு அப்புறம் கூட பாதியும் குறையல. இதை செஞ்சு முடிக்கிறதுக்கே பத்து பேர் வேணும் போல. ஒரு ஆளால செய்ய முடியாத விஷயம்தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நிறைய பாரத்தை ஏத்திட்டு வந்ததுனால இந்த வண்டியோட நிலைமை எந்த அளவுக்கு மாறி இருக்கு பாருங்க. டயரே ரெண்டு பக்கம் வளைஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு பாரத்தை தாங்க முடியாம நிக்குது.
எங்க இந்த வீடியோல ஒரு மலை அடிவாரத்தை தான் பார்க்குறோம். பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, எந்த அசைவும் இல்லை. கொஞ்ச நேரத்துல திடீர்னு அசைய ஆரம்பிச்சது. நல்ல வழியா ஒரு கார் அந்த இடத்த கடந்து போயிடுச்சு. பின்னாடி வந்த ட்ரக்கு தான் அதுல மாட்டிக்கிச்சு. மண்ணு நகராத வரைக்கும் அப்படியே தான் இருந்தது. நகர ஆரம்பிச்சது எவ்வளவு வேகமா வந்திருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல குடிசையில தான் இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. திடீர்னு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வந்தது. எங்கிருந்து தான் இவ்வளவு வெள்ளம் வந்தது அப்படின்னு யோசிக்கிறதுக்கான நேரம் கூட இல்லை. முடிஞ்ச அளவுக்கு பொருட்களை எடுத்துட்டு போக பாக்குறாங்க. அதுக்குள்ள பாதி ஆள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வேகமா வந்துடுச்சு. தண்ணியை பார்த்தா எல்லாருக்கும் சந்தோஷமா தான் இருக்கும். அதுக்காக வீட்டையே தூக்கிட்டு போற மாதிரி வந்தா என்ன பண்றது? அடுத்தது இங்க இந்த வீடியோல காத்து ரொம்ப வேகமா அடிக்குதுன்னு இந்த கேட்டை பூட்டுறதுக்காக இவர் வந்தாரு. ஆனா கேட்டையே காத்து தூக்கிட்டு போகும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. இத்தனைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான கேட்டு தான். அந்த கரையில ரொம்பவே தண்ணியா இருந்ததுனால இந்த மதில் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியில நனைஞ்சு நனைஞ்சு எப்ப விழலாம் அப்படின்னு காத்து இருந்திருக்கு. இவர் கேட்டை இழுத்து பூட்டுறதுக்கு போகவும் மொத்தமா உடஞ்சிடுச்சு. இங்க இந்த வீடியோல ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு கூரையில இருந்து தொப்புன்னு விழுந்து போன ஒரு எலியை தான் பாக்குறோம். கரெக்டா இவர் மேலேயே விழுந்து போகுது பாருங்க. எலியெல்லாம் ராத்திரி தான் நடமாடும் பார்த்தா இப்ப பகல்லே எல்லா பக்கமும் ஓட ஆரம்பிச்சிருக்கு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஃபேன் மேல ஏறி உட்கார்ந்துருக்கிற ஒரு பாம்பு தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே விசித்திரமா இருக்குல்ல. இத்தனைக்கும் இந்த ஃபேன் ஓடிட்டு தான் இருக்கு. ஓட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உஷாராயி அங்கிருந்து அப்படியே ஜம்ப் பண்ணி தரைக்கு குதிச்சிருக்கு பாருங்க. வீட்டில் இருந்தவங்களுக்கு தூக்கி வாரி போடாத குறை தான். எப்படி தான் மேலே ஏறி போச்சோ. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சேர்ல வட்டமாக உட்காந்து கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்கிற பாண்டாக்களை தான் பார்க்குறோம். பார்க்கறதுக்கே நம்ப முடியல. ஏதோ மனுஷங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அது வரைக்கும் ஆட்டம் போட்டுட்டு இருந்த பாண்டாக்கள் ஆளுக்கு ஒரு கரும்பு கையில கொடுத்ததும் சத்தமே இல்லாம உட்காந்துருக்கு பாருங்களேன். இங்க ஒரு பாண்டா ஊஞ்சல்ல ஆடிட்டு இருந்தா அதை எப்படியாவது கீழே இறக்கி விட்டுறலாமா அப்படின்னு மேல இருந்தே இந்த பாண்டா ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இங்க நல்லா சறுக்கிட்டு வரலாம் அப்படின்னு சறுக்கி வந்தது கீழே தண்ணி இருக்கிற விஷயம் தெரியாம போச்சு. சறுக்கிறதுக்கு மட்டும் தான் ஆசைப்பட்டு வந்திருக்கு, தண்ணி எல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில அதிலே விழுந்து எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க வேகமா நடந்து வரவர் வந்த வேகத்துல இந்த டேபிளை அந்த பக்கம் நகர்த்தி இருக்கிறாரு. ஆனா இந்த டேபிள் அந்த டேபிளோட சப்போர்ட்ல தான் நின்று இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியாம போச்சு. அது மேல முட்டை ட்ரே எல்லாம் இருந்திருக்கு. ஒரு செகண்ட்ல மொத்தமாவே கீழே விழுந்து உடஞ்சு போயிடுச்சு. நினைச்சு கூட பார்க்கல. திரும்பி பார்த்தவர் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அப்படியே நின்றுட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு எறும்பு திண்ணியை தான் பார்க்குறோம். இந்த எறும்பு திண்ணியோட மூக்கு ரொம்பவே நீளமா இருக்கும். அதோட நாக்கு ரொம்ப நீளமா இருக்கும். ஏதாவது பொருட்கள் அது மேல ஒட்டிக்கிற மாதிரி தான் ரொம்ப ஈரப்பசையோடு இருக்கும். அதனால ஏதாவது எறும்பு புத்தை பார்த்ததுன்னா இது நாக்கு மட்டும் தான் உள்ள போகும். அப்படியே எல்லா எறும்புக்களும் அதுல ஒட்டிக்குமா. அதனால எறும்புக்களை பார்த்தா மொத்தமாவே சாப்பிட்றோம். இங்க ஒரு குதிரை கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கு. இந்த வீடியோல சிங்கம் ஒண்ணு பதுங்கி பதுங்கி மெதுவா போறதை தான் பாக்குறோம். அந்த பக்கத்துல நிறைய வைல்டு பீஸ்ட் மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஒன்னே ஒண்ணு தனியா அந்த இடத்துல வந்து நின்னு இருக்கு. தனியா நின்னது இந்த சிங்கத்துக்கு குறியாயிடுச்சு பாருங்க. கல்லுக்கு பின்னாடி மெதுவா பதுங்கி இருந்து உடனே வேட்டையாடி இருக்கு. எதிர்பார்க்கவே இல்லைதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு ஹனி பர்ஜர். இந்த குட்டியா இருக்கிற ஹனி பர்ஜர் யானை கிட்ட வம்புக்கு போயிருக்கு பாருங்க. பாக்குறதுக்கே நம்ப முடியல. உலகத்துல ரொம்ப தைரியமான விலங்கு அப்படிங்கிற பெயர் இதுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா சிங்கத்தையே எதிர்த்து தைரியமா நிக்குமா, எதுக்கும் பயப்படாது. அந்த வகையில தான் யானைக்கிட்டே வம்புக்கு போயிருக்கு. கடைசியில யானை பாருங்க ஏதோ பந்தை உதைக்கிற மாதிரி டக்குன்னு உதைச்சி அனுப்பிடுச்சு.
ரொம்ப நேரம் தொல்லை பண்ணிட்டே இருந்ததுனால வேற வழி இல்லாம இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கு. ஆள் தெரியாம வம்பிழுத்த கதையா போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது இதே மாதிரி தெருவுக்குள்ள புதுசா ஒரு குதிரையை பார்த்ததும் அந்த தெருவுல இருந்த நாய் குதிரையோட பலம் தெரியாம அது பக்கத்துல போயிருக்கு. ரொம்ப நேரம் பக்கத்துல நின்று கத்திக்கிட்டே இருந்ததுனால இதோட குரலை கேட்க முடியாம குதிரை கடைசியில எட்டி உதச்சி அனுப்பியிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நிறைய மான்கள் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இதுல ஒரு மான் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு இந்த ஆத்து பக்கம் இறங்கி வர்றதுக்காக கீழே வருது பாருங்க. எப்படியும் ஒரு மான் தண்ணி குடிக்கிறதுக்காக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தே இந்த இடத்துல சிறுத்தை ஒண்ணு பதுங்கி இருந்திருக்கு. நினைச்ச மாதிரி மானு பக்கத்துல வந்தது. இதுக்காக தானே காத்திருந்தோம் அப்படின்னு உடனே வேட்டையை தொடங்கிடுச்சு. இந்த மண்ணோட கலர்ல இருந்ததுனால இதை கண்டுபிடிக்கவும் முடியாதுதான். இதே மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு சிங்கம் பதுங்கி இருக்கு. அங்க நிக்கிற வைல்டு பீஸ்ட் எல்லாம் இங்கே தான் மேலே ஏறி வரும் அப்படிங்கிற விஷயம் இதுக்கு நல்லா தெரிஞ்சதுனால கரெக்டா அந்த இடத்துல நின்று இருக்கு. இதையெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே மேலே ஏறி வந்தது பாருங்க. பாஞ்சு வந்த சிங்கம் அப்படியே வேட்டையாடி இருக்கு. காட்டுல ஒரு இரையை வேட்டையாடுறதுக்கு கூட பல திட்டங்கள் போட்டு தான் இந்த மாதிரி நடக்குது. இதுல சில திட்டங்கள் தோல்வி அடைஞ்சாலும் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குமா. இங்க இந்த வீடியோல பருந்தை தான் பாக்குறோம். அப்படியே ஆத்தங்கரைக்கு வந்து ஏதாவது மீன்கள் கிடைச்சதுன்னா அப்படியே தூக்கிட்டு போயிடும். இங்க ஒரு ஆமை தண்ணியில நீந்தி நீந்தி இருந்திருக்கு. ரொம்ப குட்டியான ஆமை. இதை பார்த்து பருந்து வேகமா பறந்து போய் அப்படியே அந்த ஆமையை தூக்கிட்டு வந்திருக்கு பாருங்க. மீனுக்கு ஆசைப்பட்டு பக்கத்துல நின்னது கடைசியில ஆமை கிடைச்சிருக்கு. இங்க எவ்வளவு நேரம் தான் நின்றுட்டே இருக்கிறது. கொஞ்ச நேரம் இந்த ட்ரம்மு மேல உட்காரலாம் அப்படின்னு நினைச்சு மேலே ஏறி உட்கார்ந்தவங்க தான் தொப்புன்னு உள்ளே விழுந்துட்டாங்க. ட்ரம்மு மூடி போட்டிருக்குதே அப்படின்னு நம்பி உட்கார்ந்தது எவ்வளவு தப்பா போச்சு பாருங்க. கடைசியில இப்படி விழுந்திருக்கும் போது யாராவது வந்து தூக்கி விட்டாதான் உண்டு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நடு ரோட்ல அட்டகாசம் பண்ண ஒரு யானையை தான் பாக்குறோம். இங்க ஒரு ஜீப்பு போகுது. பக்கத்துல நின்று அந்த ஜீப்போட கதவையே ஒரு செகண்ட்ல எடுத்துடுச்சு பாருங்க இந்த யானை. குறுக்க யானை நிற்கும் போது எப்படி அதை தாண்டி போறதுன்னு மெதுவா போனதுக்கு கடைசியில கதவையே கழட்டி எடுத்துடுச்சு. கொஞ்சம் கோபமா இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த பக்கமா எல்லாரும் இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க.